மாரியம்மன் கோயிலுக்கு சமையல் செய்யற ஒருத்தர், இங்க ஸ்ரீரங்கம் கோயில்ல சமையல் செய்யற ஒருத்தர் சம அளவு போக முடியும்.
கிடையாது.
ஒரு இந்து என்பதற்காக சமையல் தெரிந்த இன்னொரு சமூகத்தவங்க யாரும் போயிட முடியாதுங்கிற ஒரு ரகசியம் அந்த மடப்பள்ளிக்குள்ளார பிரம்மமா பூட்டி கிடக்குது. மடப்பள்ளியில் செய்து கருவ கருவறைக்கு கொண்டு போகும்போது அதை மூடி கொண்டு போவாங்க. மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்க கோயிலுக்குள்ள வரவங்க அதை பார்த்தாலே தீட்டாயிடும் என்பதற்காகத்தான்.
பாடு
இப்ப ஆச்சாரமான பெண் வந்து சமையல் கடைக்கு போயிட்டாங்க அப்படின்னு இந்த படம் சொல்லுது. ஆச்சாரமான பெண்கள் தான் முடிவெட்டு நிலையம் வச்சிருக்காங்க. நிறைய ஆண்களே முடிவெட்டு கடைக்கு போறது தீட்டு அப்படிங்கிற சமூகத்துக்குள்ளார பெண்கள் போய் அங்க பியூட்டி பார்லருக்கு போய் ஹேர் கட் பண்ணிக்கிறது, முடி வெட்டிக்கிறது தீட்டுங்கிறதெல்லாம் தாண்டி அந்த கடையை நடத்துறதே வீட்டுக்குள் சமைப்பது என்பது வருமானத்துக்குரியது கிடையாது.
பெண்கள் இந்த மாதிரி.
அன்பான அடிமைத்தனம் சார்ந்த விஷயமா இருக்கிறதுனால ஆண் அங்க சமைக்கிறது இல்ல, பெண்ணுக்கு தான் அங்க பிரதானம். அதிகாரமும் பணமும் எங்க புழங்குதோ அந்த இடத்துல பெண்களை அனுமதிப்பது கிடையாது. அதிகாரம் எங்க இருக்குதோ அந்த இடத்துல வந்து இப்ப ஆண்களுக்கு தான் முக்கியத்துவம் இருக்கும். இது சமையல்ல மட்டும் இல்ல, கோயில் கருவறையிலும் அப்படி. ரோட்டு கடையில மீன் வறுக்கிறது, அதை பார்த்துட்டு அவங்க அப்பா மூக்குல துணியை வச்சுக்கிறாரு. இவ வந்து ரொம்ப மகிழ்ச்சியா அந்த நறுமணத்தை இழுத்து அனுபவிக்கிறாருங்கிற அந்த ஷாட் வந்து அவர் பின்னால எப்படி இருக்க போறாங்கிறத சொல்றதாவும் இருந்தது. Ladies super.